السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இறைவனுக்காக இஹ்லாஸான முறையில் செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறை நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலம் எல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அது ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தக்கின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. ஆஸ்பத்திரியின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் துயரப்பட்டும் கொண்டிருக்கிற அந்த மக்களுக்கு நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களே, இன்றைய நாள் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாள். எனவே உலகத்தில் இருக்கக்கூடிய நாட்களிலெல்லாம் சிறந்த நாட்களாக, இன்னும் சொல்ல போனால் இமாம்கள் சொல்லுகிறார்கள், லைலத்துல் கத்ர் என்கிற இரவை விட ஒரு சிறந்த நாள் என்று சொன்னால் அது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாள் என்பதை ஏகோபித்தமான முடிவில் இமாம்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இப்போ உலகத்திலேயே சிறந்த நாளில் நம்ம இன்னைக்கு அமர்ந்திருக்கிறோம். காரணம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த மாதம் என்பதால், பிறந்த நாள் என்பதால். இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு சஹாபி கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், நான் திங்கட்கிழமை நோன்பு வைக்கலாமா என்று கேட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு வையுங்க, வைக்க வேண்டாம்னு சொல்லியிருக்கலாம். நபி எப்படி சொல்றாங்கன்னு பாருங்க, அந்த திங்கட்கிழமை தான் நான் பிறந்தேன், எனவே நீங்கள் நோன்பு வையுங்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வருஷத்துக்கு ஒரு தடவை மீலாது விழா எடுக்கிறது நல்ல பழக்கம் இல்லை. வார வாரம் என்ன செய்யணும், நோன்பு வச்சு மீலாது விழா கொண்டாடுறது அது ஒரு சுன்னத்தான காரியம். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு பிறந்த நாள் தான் சிறந்த நாள் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு பிறந்த நேரத்தில் அன்னை ஆமினா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு மருத்துவம் பார்ப்பதற்காக அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹுடைய தாயார் ஷிஃபா என்கிற பெண்மணியும் உஸ்மான் இப்னு ஆஸ் ரலியல்லாஹுடைய தாயாரும் இரண்டு பேர் தான் மருத்துவத்தில் ஈடுபட்டு இருந்தாங்க. அந்த ரெண்டு பேரும் சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமினா அம்மாவோட வயிற்றுல பிறக்கும் பொழுது ஆமினா அம்மாவுக்கு சின்ன வலி கூட வரல அப்படிங்கிறத நாங்கள் கண்ணால பார்த்தோம் அப்படின்னு இந்த ரெண்டு பேரும் சொல்றாங்க. குழந்தையை பெற்றெடுத்த தாய் சொல்லுகிறார், என் குழந்தை முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெற்றெடுத்ததால் எனக்கு ஒரு எறும்புக்கடி அளவுக்கு கூட எனக்கு வேதனையோ சங்கடமோ எனக்கு இல்லை அப்படின்னாங்க. ஏன்னா அல்லாஹ் சொல்றான், ஒமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், நபியை அருள்கொடையாக அகிலத்திற்கு அனுப்பியிருக்கிறோம் அப்படிங்கிறான். இப்ப நபியை சுமந்த உடம்புக்கு அது அருளாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர அது இன்னலாக ஆகிவிடக்கூடாது என்பதாலே ஒரு தாய் குழந்தை பெற்றெடுக்கிற பொழுது என்ன வேதனை சிரமங்கள் அடைகிறார்களோ அந்த வேதனையும் சோதனையும் இல்லாமல் பிறந்தவர்கள் தான் முகம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது மட்டுமல்ல, அந்த ஷிஃபா என்கிற மருத்துவம் பார்த்த பெண்மணியும் ஆஸ் என்று சொல்லக்கூடிய அவர்களின் தாயாரும் சொல்றாங்க, நபி பிறக்கும் போது நாங்கள் பார்த்தோம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹத்னா இடப்பட்டவர்களாக, சுர்மா இடப்பட்டவர்களாக வெளியே வந்தார்கள். வந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் பூமியில் சஜ்தா செய்த வண்ணமாக வந்தார்கள். பின்பு வானத்தை நோக்கி பெருமானார் ஸல்லல்லாஹு பார்த்த நிலையில் வந்தார்கள் என்று சொல்லி நமக்கு வரலாற்றில் சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்ல, ஃபாரிஸ் தேசத்தினுடைய 14 கலசங்கள் நபி பிறந்தவுடன் தானாகவே கீழே விழுந்தது என்பதும் வரலாற்றிலே பதிவு செய்யப்படுகிறது. அது மட்டுமல்ல, அணையா விளக்கு என்று சொல்லக்கூடிய அந்த விளக்கும் அணைந்தது என்பதையும் வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இதை விட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ரசூலுல்லாஹ் பிறந்த நாளில்தான் ஷைத்தான் கடுமையாக ஓலமிட்டான். வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது, ஷைத்தான் ஓலமிட்ட நாட்கள் 4 நாட்கள். ஒன்று எப்போ அப்படின்னா, ஷைத்தானை அல்லாஹ் எடுத்துருஞ்சான் பார்த்தீங்களா? அப்படி எடுத்து அல்லாஹ் சபித்த பொழுது ஷைத்தான் அலறினான், புலம்பினான், கதறினான் என்று வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. ரெண்டாவது எப்போ அப்படின்னா, சொர்க்கத்திலிருந்து அவனை வெளியேற்றிய பொழுதும் அவன் அழுதான், புலம்பினான், கதறினான். மூன்றாவது நிலை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு பிறந்த பொழுது அவன் அழுதான், கதறினான், புலம்பினான். நான்காவது நிலை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூரத்துல் ஃபாத்திஹாவை, அல்ஹம்து சூராவை இறக்கிய பொழுதும் அந்த ஷைத்தான் கதறினான், ஓடினான், அழுதான் என்றெல்லாம் வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. அப்படி என்று சொன்னால், ஷைத்தான் தாங்க முடியாத வேதனை கொடுத்த நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாளிலும் கூட. இந்த நாளில் கொஞ்சம் சைத்தானோட சேஷ்டைகள் கொஞ்சம் அதிகமாகவும் இருக்கும். அதனால முடிந்த வரைக்கும் நம்மிடத்தில் சைத்தான் வெளிப்பட்டு விடாமல் மூமின்களை செஞ்சுக்கணும், பார்த்து கொள்ள வேண்டும். பல நிலைகளில் சைத்தான் என்ன செய்வான், இந்த ரசூலுல்லாவோட பிறந்த நாளில் கொஞ்சம் ஆட்டம் போடுவான். அப்படி ஆட்டம் போடும் பொழுது நம்ம நினைக்கணும், நம்ம மூலியமா சைத்தான் வெளியே வந்துடக்கூடாது. சைத்தான் வந்துட்டாவே பிரச்சனை வந்துடும். இப்போ சைத்தான் நம்மின் மூலியமாக ஆட்டம் போட்டு விடக்கூடாது என்று சொல்லி நாம் நமக்கு மத்தியிலே பொறுமை காத்துக்கொள்ள வேண்டும் என்பதையும் விளங்கிக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல அருமையான மூமின்களே, ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறப்பதற்கு முன்பாக வரைக்கும் ஷைத்தான் சொர்க்கத்தில் இருந்தான். அதற்கு பிறகு அவன் சபிக்கப்பட்ட பிறகு ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறப்பதற்கு முன்பு வரைக்கும் 7 வானங்களை கடந்து செல்லக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் அவனுக்கு வழங்கியிருந்தான். எப்போது ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்தார்களோ அவன் 4 வானத்திற்கு செல்ல முடியாது என்கிற நிலைக்கு தடுக்கப்பட்டு 3 வானத்திற்கு மட்டும் போய் கொண்டு வந்திருந்தான். எப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி பிறந்தார்களோ அன்றைக்கு ஏழு வானத்திற்கும் செல்ல முடியாத தடை உத்தரவை அல்லாஹ் போட்டான் என்று சொல்லி வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இப்ப ஷைத்தான் ரசூலுல்லாஹ் பிறந்த நாளிலிருந்து ஏழு வானத்திற்கும் எந்த வானத்திற்கும் கடக்க முடியாது என்கிற அளவிற்கு ஷைத்தானுக்கு தடை போட்ட நாள் இந்த நாள் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல அருமையான முஃமின்களே, இந்த நாளில் கிடைத்த நன்மை என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்து விட்டார்கள் என்கிற செய்தியை எல்லோருக்கும் தகவல் போகிறது. அதிலே அப்துல் முத்தலிப்புக்கும் அபு தாலிப்புக்கும் செய்தி போகிறது. அங்கு போனால் அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், ஸல்லல்லாஹு பிறந்து விட்டார்கள் என்கிற செய்தியை தெரிந்தவுடன் அப்துல் முத்தலிப் வருகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்களை பார்க்கிறார். மக்காவிற்குள் காபாவுக்குள் எடுத்துச் செல்கிறார். எடுத்து சென்று காபாவில் வைத்து முகம்மது என்கிற பெயரை சூட்டினார் என்று வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இதே செய்தியை அபூ லஹப் ரசூலுல்லாஹ்வுக்கு சச்சா அவன்கிட்ட போய் எடுத்து சொல்லப்படுகிறது. உங்கள் சகோதரர் அப்துல்லா மூத்தா போயிட்டார் ஏற்கனவே, அவருக்கு அவர் மூலியமாக உண்டான குழந்தை முகமது என்கிற பெயரோடு குழந்தை பிறந்திருக்கிறது என்று தகவல் கொடுத்தவுடன் அந்த தகவலை கொடுத்தது அபூ லஹபுடைய அடிமை பெண்ணாக இருக்கக்கூடிய சுவைபா என்கிற பெண் தான் போய் சந்தோஷமாக சொன்ன பொழுது அந்த செய்தியை கேட்ட மகிழ்ச்சியில் அபூ லஹப் என்ன செய்கிறான் என்று சொன்னால், சுவைபாவை பார்த்து, என் சகோதரனுக்கு குழந்தை பிறந்திருக்கிறது என்கிற சந்தோஷமான செய்தியை கேட்டுவிட்டு இன்று நான் உனக்கு உரிமை விடுகிறேன் என்று சொல்லி ஆள்காட்டி விரலை கொண்டு சமிக்கை காமித்து அவன் அடிமைத்தனத்திலிருந்து உரிமை விட்டான். அதனால் என்ன நடந்தது என்று சொன்னால், அபூ லஹப் மரணித்ததற்கு பிறகு அவர்களை சஹாபாக்கள் ஒருவர் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கனவில் பார்க்கிறார்கள். பார்க்கிற பொழுது நரகத்தில், கேவலமான நரகத்தில் அவன் வேதனை கொடுக்கப்பட்டிருக்கிறான். அந்த அவனுக்கு திங்கட்கிழமை தோறும் விரலில் ஒரு மதுரமான நீர் ஒன்று சுரக்கிறது. அந்த நீரை குடித்துக் கொண்டிருக்கிறான். அப்ப அவர் கேட்கிறார், கடவுளை கேட்கிறாரு, என்னப்பா நீ நபிக்கு ரொம்ப எதிராக இருந்தீங்க, இஸ்லாத்தை அழிக்கணும்னு திட்டம் போட்டிருந்தீங்க, உனக்கு அல்லாஹ் நரகத்தை கொடுத்துருக்கிறான், நரகத்துல திங்கட்கிழமை மட்டும் விரல்ல நல்ல மதுரமான நீர் வருது, அது குடிக்கிறிய, அது எப்படி அப்படின்னு கேட்ட பொழுது அவன் சொன்னான் கனவிலேயே, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி பிறந்தார்கள் என்று சொல்லி என் அடிமை பெண் சுவைபா அவரை உரிமை விட்டதன் காரணமாக என் ஹபீபின் பெயரை கேட்டு என் ஹபீப் பிறந்தது நாள் போட்டால் நீ அந்த பெண்ணை உரிமை விட்டதால் அல்லாஹ் எனக்கு இந்த விரலிலே திங்கட்கிழமை திங்கட்கிழமை எனக்கு நீர் சுரக்கச் செய்கிறான், அந்த நீரை நான் குடித்துக் கொள்கிறேன் என்று சொல்லி அவன் கனவில் சொன்னதாக ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது. எதற்கு சொல்லுவார்கள் என்று சொன்னால், நபி பிறந்தார்கள் என்கிற என்பதை சந்தோஷப்பட்டு தன் அடிமை பெண்ணை உரிமை விட்டதால் அவனுக்கு நரகத்திலும் கூட மதுரமான நீர் கிடைக்கிறது என்று சொன்னால், நபியை நேசிக்கக்கூடிய நமக்கு, நபி ஈமான் கொண்டிருக்கிற நமக்கு, நபியை முழுமையான முறையில் பின்பற்ற வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய நமக்கு, நபியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நமக்கு அல்லாஹ் இந்த உலகத்திலும் மறுமையிலும் சிறப்பு வைத்திருக்கிறான் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. எனவே அருமையான மக்களே, நாட்களிலேயே சிறந்த நாட்களாக, லைலத்துல் கத்ரை விட சிறந்த நாட்களாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பிறந்த நாளைத்தான் சிறந்த நாளாக நமக்கு இமாம்கள் சொல்லித் தருகிறார்கள். இந்த நாளில் நம்ம ஊர்ல என்ன பழக்கம் அப்படின்னா, கவர்மெண்ட் வந்து விடுமுறை விட்டிருக்குது. இப்ப இந்த விடுமுறை எப்படி பயன்படுத்த வேண்டும்? எந்தெந்த இடங்களில் மௌலித் ஓதப்படுகிறதோ, மீலாத் ஷரீஃப் எடுக்கப்படுகிறதோ அந்த இடங்களில் கலந்து கொண்டு நபியின் மீது அதிகம் அதிகமாக செலவாத்து சொல்ல வேண்டும். அதன் அடிப்படையில் நேற்றோடு 12 நாட்கள் மௌலித் முடிந்து விட்டது. இருந்தாலும் கூட ஊர் மக்கள் எல்லோருக்கும் அழைத்து ஆண்களை பள்ளிவாசலிலும் பெண்களை அன்னூர் NSKS nursery பள்ளிக்கூடத்தில் வைத்து மௌலிது ஷரீஃப் தொன்று தொட்டு நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. இதை கியாமத் நாள் வரைக்கும் அல்லாஹ் நிலைபெறச் செய்ய வேண்டும். அருமையான மக்களே, அதன் அடிப்படையில் சரியாக காலை 9 மணிக்கு ஆண்களுக்கு பள்ளிவாசலிலும் பெண்களுக்கு அன்னூர் NSKS nursery பள்ளிக்கூடத்தில் வைத்து மௌலித் ஷரீஃப் ஓதப்படும். மௌலித் ஷரீஃப் ஓதி முடிந்தவுடன் தபருக்கும் கொடுக்கப்படும். அதற்கு பிறகு நம் ஊரின் சார்பாக, நம் மஹல்லாவின் சார்பாக பள்ளிவாசல் நிர்வாக பெருமக்கள் கடுமையாக உழைத்து, இரவு பகலாக உழைத்து, இரவெல்லாம் தூக்கத்தை தியாகம் செய்து நமக்காக உணவுகளை ஏற்பாடு செய்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாளில் எல்லோரும் மகிழ்வாக சாப்பிட வேண்டும் என்று சொல்லி உணவுகளையும் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அந்த உணவுகளை நாம் பரக்கத்திற்காக வாங்கி சென்று உண்ண வேண்டும். காரணம் என்று சொன்னால், அது உண்ணக்கூடிய உணவு சாதாரணமான உணவல்ல. நான் அடிக்கடி சொல்லுவேன், இந்த வெஜிடபிள் பிரியாணி நம்ம வீட்டில் ஆக்க முடியாமல் கிடையாது. எல்லாருக்கும் அல்லாஹ் வசதி வாங்கி கொடுத்துருக்கான். இன்னும் சொல்ல போனால் இது 2 கிலோ கறி போட்டு ஆக்கினா கூட நமக்கு அல்லாஹ் சக்தி கொடுத்துருக்கிறான். யாரும் இல்லைன்னு சொல்லலை. இப்போ இங்கே ஆக்கக்கூடிய சாப்பாடு என்பது ஸல்லல்லாஹு மீலாதுக்காக ஆக்கப்படக்கூடிய சாப்பாடு. இப்போ இந்த சாப்பாடை நாம் ஒரு கவனம் உணவை உண்ணுகிற பொழுது உடலில் ஏற்பட்டிருக்கிற நோய்க்கு அருமருந்து என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. ஒருவேளை உங்களுக்கு நோய் இருந்து நல்ல எண்ணத்தோடு உண்டு வாருங்கள், அது சரியாகிறதா இல்லையா என்பதை நீங்களே புரிவீர்கள், உணர்வீர்கள். எனவே அந்த உணவையும் வாங்கி சாப்பிட்டு விட்டு அதற்கு யாரெல்லாம் உதவி செய்தார்களோ, யாரெல்லாம் பங்கெடுத்து செயல்பட்டார்களோ அத்தனை பேருக்கும் நாம் துவா செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அதற்கு கொடுத்த மக்களுக்கும் அதை நின்று செயல்படுத்திய மக்களுக்கும் அல்லாஹ் நீண்ட ஆயுளை வழங்கி அருள்வானாக. குறைவின்றி அவர்களுக்கு ஆரோக்கியமான வாழ்க்கை தந்தருள்வானாக. இந்த சேவையை அல்லாஹ் கபூல் செய்வானாக. இந்த நன்னாளில் எந்த சைத்தான்களுடைய ஊசலாட்டம் இல்லாமல் அல்லாஹ் நம் சமூகத்தை பாதுகாத்துக் கொள்வானாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இந்த மீலாதை தொன்று தொட்டு நடத்துவதற்கு அல்லாஹ் நம்மை காரணமாக ஆக்கி தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.